Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆன்மீக தகவல், வழிபாட்டு தகவலை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சுவாரஸ்யமான தகவல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கனவுல நமக்கு விதவிதமான கனவு வரும். நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவில் போட்டிருப்பேன் கனவுல என்னென்ன வந்துச்சு அப்படின்னா அதோட பலன்களை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் அதே கனவு பற்றி தான். என்ன அப்படின்னா, கனவுல எந்தெந்த உணவுப் பொருட்கள், நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்க்கலாமா? கனவுல நம்ம கனவுல சாப்பிட்றது போல், இல்லை ஏதேனும் ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கிற மாதிரி ஏதாவது நம்ம கனவு கண்டிருப்போம். இது போன்ற கனவுகள் வேடிக்கை நம்ம யோசிச்சுட்டு நம்ம இதை சாப்பிட்டோம் அதை சாப்பிட்டோம் அப்படின்றத யோசிச்சுட்டு விட்டுருவோம். ஆனால் இதுலேயே நிறைய பலன்கள் இருக்குது நம்ம கனவுல வரக்கூடிய உணவுப் பொருளை வச்சு. சில கனவு நமக்கு ரொம்ப இனிமையானதாக இருக்கும், சிலது நம்ம மனசை சஞ்சலப்படுத்தக்கூடியதாக அமையிறது தான் இந்த கனவு. கனவுகளை குறித்து நாம் காணக்கூட கனவுல வரக்கூடிய விஷயங்கள் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை தான் ஸ்வப்ன சாஸ்திரம் அப்படின்ற சாஸ்திரத்தில் விளக்கியிருக்காங்க. நம்ம கனவுல சாப்பிட்றது போலவோ இல்லை ஏதாவது குடிக்கிறது போலவோ பார்த்துருப்போம். இது போன்ற கனவுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டால் உங்களுக்கு செல்வம் தொடர்பான ஆசை நிறைவேற போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்கள் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த கனவோட காரணமாக உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் விரைவில் நிறைவேறும் அப்படின்றது தான் சொல்லப்படுது. அடுத்தது, கனவுல இஞ்சி வந்துச்சு அப்படின்னா இஞ்சி உணவு அப்படி இல்லைன்னா தேநீரின் சுவையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் அமையும். கனவு வேதத்தின்படி நீங்கள் இஞ்சி சாப்பிடுவது போல் கனவு கண்டீங்கன்னா உங்களோட மதிப்பு மரியாதையை அதிகரிக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னாச்சி பழம். ஒருத்தரோட கனவுல அன்னாச்சி பழம் சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டால் வெளியே முள் மாதிரி இருந்தாலும் உள்ள சுவையாக இருக்கக்கூடிய அன்னாச்சி பழம் கனவுல வந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதன் பிறகு அதிலிருந்து உங்களுக்கு பெரும் செல்வம் வரும், ஒரு பெரிய மகிழ்ச்சி உங்களுக்காக காத்துட்ருக்குன்னு அர்த்தம்.
அடுத்தது ஐஸ்கிரீம், அக்ரூட் பருப்புகள் அப்படின்னு சொல்லப்படுறத சாப்பிட்டோம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியான, மனதிற்கு குளிர்ச்சியான, இதமளிக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெற காத்திருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி மாம்பழம் சாப்பிட்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அபரீதமான செல்வங்கள் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். கனவுல புளி சாப்பிட்ற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா இதுவும் ஒரு நல்ல அறிகுறி தான். பெண்களுக்கு மட்டும் இது மங்களகரமானதாக கருதப்படுது. பொருளாதார ரீதியாக நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க அப்படின்றதையும் இது காட்டுது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கனவுல என்ன வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.